அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்ஸஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது, நாம் ஒவ்வொருவரும் ஆசையோடு எதிர்பார்க்கின்ற ஆங்கிலம் கதைப்பது. அதை மிக விரைவாக, மிகவும் சரளமாக ஆங்கிலம் கதைப்பது எப்படி என்று பார்க்க போகின்றோம். எல்லோருக்கும் ஆசையாக இருக்கும். அதற்கு முன்னம் புதிதாக எனது சேனலுக்குள் வருபவர்கள் நிறைய புதிய விடயங்கள், நமக்கு தேவையான நிறைய விடயங்கள், பயனுள்ள வீடியோக்கள் அதிகம் உள்ளது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி. வாருங்கள் பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் ஆங்கிலம் கதைக்க வேண்டுமென்றால் பயப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் கதைக்க வேண்டும். ஆனால் பயப்படக்கூடாது. நிறைய English வீடியோ பார்க்க வேண்டும். நிறைய வீடியோக்கள் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நிறைய வீடியோக்கள், English வீடியோக்கள் நிறைய கேட்க வேண்டும். நிறைய நிறைய கேட்க வேண்டும். கூடுதலான நேரம் English கேட்க வேண்டும். English நியூஸ் பேப்பர்ஸ் வாசிக்க வேண்டும். எல்லோரும் கட்டாயமாக English பேப்பர் வாசிக்க வேண்டும். English புத்தகங்கள், சின்ன பிள்ளைகளுடைய புத்தகங்களை நாங்கள் எடுத்து வாசிக்க வேண்டும். அதை பாடமாக்க, நமக்கு தெரிந்த சின்ன சின்ன சொற்களை நாங்கள் பாடமாக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் English கதைக்க வேண்டும். நாங்கள் யாருடனாவது, சின்ன பிள்ளைகளாகடையாவது நாங்கள் English கதைக்க வேண்டும். நாங்கள் என்னென்னத்தை புதுசாக படிக்கிறோமோ, புதுசாக கேட்கிறோமோ, அந்த புதிய சொற்களை பயன்படுத்தி நாங்கள் இங்கிலீஷை கதைக்க வேண்டும். English விரும்பி படிக்க வேண்டும். நாங்கள் இங்கிலீஷை விருப்பமாக ஆசையோடு படிக்க வேண்டும். அப்போ தான் எங்களுக்கு English தானாக கதைக்கிறதுக்கு வரும். அப்போ நாங்கள் முதல்ல விரும்பி படிக்கணும். English ஏன் படிக்கிறோம், எதற்கு படிக்கிறோம், இங்கிலீஷால் என்ன பயன் என்பதை அறிந்து நாங்கள் அதை யோசித்து அதை விரும்பி படிக்க வேண்டும். அதை எங்களுக்கு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறிய பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த இங்கிலீஷில் விருப்பம் பெற மாதிரி அவர்களுக்கு அதை பழக்க வேண்டும். எப்படியாவது என்ன நடந்தாலாவது இங்கிலீஷை ஒவ்வொரு நாளும் கதைக்க வேண்டும் என்று உறுதி செய்ய வேண்டும். English படிக்க படிக்கத்தான் தானாக கதைக்க வரும். படிக்காமல் விட்டால் கதைக்க வராது. அப்போ ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும். படிக்க படிக்க, திரும்ப திரும்ப படிக்க படிக்க, இங்கிலீஷை திரும்ப திரும்ப கேட்க கேட்க English தானாக எங்களால் கதைக்க வரும். நாங்கள் எங்களை அறியாமலே English எங்களுக்கு வரும். அதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். நமக்கு English வர வேண்டும் என்று நாங்கள் தயாராக இருக்க வேண்டும்.
தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என்னால் English கதைக்க முடியும், நான் ஒரு நாள் சரளமாக English கதைப்பேன் என்றதை நாங்கள் எங்களில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் சாதிப்பேன் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். மனசால் நாங்கள் நினைக்க வேண்டும். தொடர்ந்து இங்கிலீஷை கதைக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, அடுத்தவரோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இங்கிலீஷ்காரன் நன்றாக English கதைப்பான் என்றால் அது அவனுடைய தாய்மொழி. நாங்கள் அதை பற்றி அதை ஒப்பிடக்கூடாது. மற்றவர்கள் நன்றாக கதைக்கிறார்கள் என்று நாங்கள் ஒப்பிடக்கூடாது. எங்களுக்கு இது தாய்மொழி அல்ல, English எங்களுடைய தாய்மொழி இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் அதை படிக்க வேண்டும். திரும்ப திரும்ப நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும், கதைக்க வேண்டும். அவர்கள் நன்றாக கதைக்கிறார்கள் என்று நாங்கள் ஒப்பிட்டால் எங்களால் நன்றாக கதைக்க முடியாது. எங்களுக்கு அது வருவதில்லை என்று நாங்கள் யோசிக்கக்கூடாது. நம்மை நாமே தாழ்வாக நினைக்கக்கூடாது. மாறாக நாங்கள் அவர்களை விட நன்றாக English கதைக்க வேண்டும், எங்களால் கதைக்க முடியும் என்று நாங்கள் நம்மை நாம் நம்ப வேண்டும். ஆனால் கொஞ்சம் English உடனே நன்றாக கதைக்க மாட்டோம், கொஞ்சம் தாமதமாக கொஞ்சம் லேட்டாக தான் கதைப்போம். இருந்தாலும் எங்களால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தால் தான் நாங்கள் English பேசுவோம், கதைப்போம். நிறைய பயிற்சி செய்ய வேண்டும். English நாங்கள் கதைக்கோணும் என்று நினைத்தால் முதலில் நாங்கள் நிறைய இங்கிலீஷை பயிற்சி செய்ய வேண்டும். அடுத்த முக்கியமான விடயம், தவறாக பேசும்போது பயப்பட தேவையில்லை. நாங்கள் பிழையாக கதைத்து விட்டால் பயப்படக்கூடாது. பிழையை விட்டால்தான் திருத்த முடியும். English நமது தாய்மொழி அல்ல, அதனால் நாங்கள் பிழையாக பேசினால் பயப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது. யாருடனாவது நாங்கள் English கதைத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ English வெள்ளைக்காரன் இங்கிலீஷை தமிழை சரியாக கதைக்க மாட்டான், அவனுடைய உச்சரிப்பு தவறாக பிழையாக இருக்கும். அதே மாதிரி நமக்கும் English முதலில் வர்றது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால் நாங்கள் இங்கிலீஷை கண்டு பயந்தோ கதைக்க பயந்தோ இருக்கக்கூடாது. தாராளமாக எங்களுக்கு தெரிந்த சின்ன சொற்களை கூட மிகவும் தாராளமாக நாங்கள் இங்கிலீஷை தொடர்ந்து கதைக்க வேண்டும். இன்று இந்த காணொளி அனைவருக்கும் யாரோ ஒருவருக்காவது பிரயோசனமுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். All the best. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.